எதிர்த்து நிற்பவர்கள் எல்லோரும் எதிரியும் அல்ல, உடன் இருப்பவர்கள் எல்லோரும் உறவுகளும் இல்லை. காலமும் சூழ்நிலையும் உணர்த்தும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே பொறுப்பு என்பது உனக்கு தானாக வந்திடும். எதை பற்றியும் கவலைப்படாதே. எல்லாவற்றிலும் உன் வாழ்க்கை நிறைவாய் வாழ். வாழ்க்கை வாழ்வதற்கே. நம்மால் யாரையும் காயப்படுத்தாமல் வாழ முடியும், ஆனால் யாரிடமும் காயப்படாமல் தான் வாழ முடிவது இல்லை. தேவைப்படும் நேரத்தில் கிடைக்காத அன்போ ஆறுதலோ ஆலோசனையோ மீண்டு எப்பொழுது கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இருப்பது இல்லை. ஆற்றின் நீரோட்டம் அமைதியாக இருப்பதால் அதில் முதலைகள் இல்லை என்று அர்த்தமாகாது. அதுபோலத்தான் நம்மை சுற்றி இருப்பவர்கள் அமைதியாக இருப்பதால் அதில் துரோகிகள் இல்லை என்று அர்த்தம் இல்லை. எப்பொழுதும் விழிப்புடன் இருங்கள். கோபத்தில் கூறப்படும் வார்த்தைகள் மிக கூர்மையான வாள் போன்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் புரிந்து கொள்ளும்படி நமக்கு பேச தெரியவில்லை என்ற ஆதங்கமும், பேசுவதையெல்லாம் தவறாக புரிந்து கொள்கிறார்களே என்ற கோபமும் தான் இன்று பலரது மௌனத்திற்கு காரணம். நெருப்பில் விழுந்த துடிக்கும் தேளை காப்பாற்றினாலும் அது காப்பாற்றியவனை கொட்டத்தான் செய்யும். அதுபோல சில தீயவர்களுக்கு செய்யும் உதவியும் நமக்கு ஆபத்தை தான் கொடுக்கும். ஒருவனிடம் உள்ள நல்ல குணங்கள் தான் அவனுக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் தருகிறது. ஒருவனிடம் உள்ள தீய குணங்கள் தான் அவனுக்கு அவநம்பிக்கையும் சோர்வையும் தருகிறது. ஆயிரம் காகங்களை விரட்ட ஒரு கல் போதும். உங்களை விமர்சிக்கும் ஆயிரம் வாய்களை அடைக்க உங்களது ஒரே ஒரு வெற்றி போதும். வாழ்வில் நாம் சந்திக்கும் அனைத்து நம் மனதின் பிரதிபலிப்பு தான் என்பதை புரிந்து கொண்டால் நம் மனதால் அனைத்தையும் மாற்ற முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். குறைகளற்ற அன்பை விட உண்மையான அன்பே உயர்ந்தது. உங்கள் மகிழ்ச்சிக்கும் துன்பத்திற்கும் நீங்களதே காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குருட்டுத்தனமான அன்பு என்றாலும் உன்னை கீழ்த்தரமாக நடத்துவதை அனுமதிக்காதே. தாங்க முடியாத சோகத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலும் அழுவது இல்லை, சிரிப்பார்கள். அந்த சிரிப்பு அழுகையை விட ஆயிரம் மடங்கு வலி மிகுந்ததாய் இருக்கும். ஆயிரம் வெற்று வார்த்தைகள் பேசுவதை விட அமைதி தரும் ஒரே ஒரு சொல் உரைப்பது சிறந்தது. அன்பை யாசிக்கும் பிச்சைக்காரனாக இருக்காதே, அன்பை வாரி வழங்கும் வள்ளலாக இரு. சோர்வும் அழுகையும் இயலாமையின் வெளிப்பாடு, புன்னகையும் உத்வேகமும் தான் தைரியத்தின் வெளிப்பாடு. நீ நீயாகவே இரு. அது மற்றவர் கண்களுக்கு திமிராக தெரிந்தாலும் கவலை இல்லை. அந்த திமிர்தான் உன் பேரழகு. ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு ஒதுங்கி விடுவதுதான் நல்லது. இல்லை என்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். சிலருக்கு இலையாக இருப்பதும், சிலருக்கு கிளையாக இருப்பதும், சிலருக்கு மரமாகவும் இருப்பது எல்லாம் அவரவர் நம்மை புரிந்து கொள்ளும் விதத்தில் தான் தீர்மானிக்கப்படுகிறது.
அவரவர் நிலைமையில் நின்று பார்த்தால்தான் வலியும் வேதனையும். ஒருவர் நிலை அறியாமல் யாரையும் காயப்படுத்தி விடாதீர்கள். விட்டு கொடுக்கும் குணமும் அனுசரித்து போகும் மனமும் இருந்தால் வாழ்க்கை எப்பொழுதும் சுகம்தான். ஆண்கள் மெழுகுவர்த்தியை போன்றவர்கள். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளிர்வது மட்டும்தான் தெரியும். அருகில் சென்று பார்த்தால்தான் குடும்பத்திற்காக உருகி கொண்டிருப்பது தெரியும். யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். இறுதியில் நம்மை குற்றவாளியாக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாகி விடுவார்கள். நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவுதான் என்பதை புரிந்து கொள்ள பலரை கடந்து செல்ல வேண்டியதாயிருக்கிறது. காலப்போக்கில் கவலைகள் அனைத்தும் விலகி போகிறது, இல்லையெனில் பழகி போகிறது, அவ்வளவுதான். செய்யும் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோருமே உலகமாக உத்தமர்கள்தான். சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நீ இறைவனை தவிர மற்றவர்களிடத்தில் உண்மையான அன்பை எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தவறு. ஒரு நல்ல புத்தகம் நூறு நண்பர்களுக்கு சமம். ஆனால் ஒரு நல்ல நண்பன் நூறு நூலகத்திற்கு சமம். பேச்சை விட மௌனமே சிறந்தது. அனைத்தையும் அமைதியாய் ரசித்து செல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கே அழகாய் தோன்றும். பிறரை பாராட்டும் ஆர்வம் உனக்குள் இருக்கும் வரை நீ பாராட்டப்படக்கூடிய இடத்திற்கு சென்று கொண்டே இருப்பாய். மற்றவர்கள் பொறாமைப்படுகிற அளவிற்கு வாழ வேண்டும் என்று அவசியமில்லை. பெற்றவர்கள் பெருமைப்படுகிற அளவிற்கு வாழ்ந்தாலே போதும். அளவான உணவு உடலுக்கு நல்லது, அளவோடு பழகு உறவுக்கு நல்லது. நாம் பிறக்கும் போது பனிக்குடம் உடைகிறது, இறக்கும் போது மண்குடம் உடைகிறது. வாழும் போது நம்மால் எந்த மனமும் உடைந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். செல்வம், அதிகாரம், ஆள்பலம் இவையெல்லாம் தற்காலிகமானவை என்பதை உணர்ந்தால் மனதில் ஆணவம் தோன்றாது. எதிரிகள் தாக்கி தாக்கி தங்கள் வலுவை இழக்கட்டும், நீங்கள் தாங்கி தாங்கி வலிமையை பெற்றுக் கொள்ளுங்கள். சிலருக்கு வேண்டும் போது வேம்பும் இனிக்கும், வேலை முடிந்து விட்டால் வெல்லமும் கசக்கும். வாழ்க்கையில் நமக்கு நெருக்கடிகள் வருகின்ற போதுதான் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களின் போலி முகங்கள் கலைந்து உண்மை முகங்கள் வெளிப்படுகின்றன. கேட்டு பெறப்படும் அன்பில் உண்மை இருக்காது, கேட்காமல் கொடுக்கப்படும் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் சொல்லிக்கொண்டே இருக்காதே. உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அதை தேவைப்படுவது இல்லை, உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதும் இல்லை. நீங்கள் உங்களையே மாற்றிக்கொண்டு இன்னொருவரால் விரும்பப்படுவதை விட நீங்கள் நீங்களாகவே இருந்து கொண்டு எல்லோராலும் வெறுக்கப்படுவது சிறந்தது.
நீங்கள் நீங்களாகவே இருந்து கொண்டு எல்லோராலும் வெறுக்கப்படுவதுதான் சிறந்தது. தேவையான இடங்களில் கட்டாயம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இல்லை என்றால் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். காலை குத்தி காயப்படுத்திய முள்ளையும் மனதை குத்தி காயப்படுத்திய மனிதர்களையும் தூக்கி தூர எறியுங்கள். இல்லை என்றால் அவை திரும்ப திரும்ப நம்மை காயப்படுத்தி கொண்டே இருக்கும். துரோகம் செய்தவர்களை மனதில் தூக்கி சுமக்காதே. இந்த நொடியை இறக்கி வைத்துவிடு. இனி வரும் காலமாவது மகிழ்ச்சியாயிரு. உனக்கான அமைதியை உங்களுக்குள் தேடுங்கள். ஒருபோதும் மற்றவர்களிடம் தேடாதீர்கள். தன் நாவை கட்டுப்படுத்துபவன் எவனோ, தன் நினைவை கட்டுக்குள் வைத்திருப்பவன் எவனோ, தன் உடலால் பிறருக்கு துன்பம் இழக்காமல் இருப்பவன் எவனோ, அவனே இந்த உலகின் நிம்மதியான மகிழ்ச்சியான மனிதன். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதுதான் இப்போதைய உறவுகள். என்ன செய்வது, வாழ வந்த வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழ்ந்துவிட்டு செல்வோம். போலியாய் நடிக்கிறார்கள் என்று தெரிந்த கணமே அவர்களுடன் வாழ்வதை நினைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒரு வாழ்வை விட தனிமை என்றும் கஷ்டம் இல்லை. அடிகளாவது வழிகளாவது மிஞ்சும். நீ நல்லவன் என்பதால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள் என்று நினைக்காதே. நீ சைவம் என்பதால் சிங்கம் உன்னை சாப்பிடாது என்று நினைப்பதற்கு சமம். மனித உறவுகள் என்பது இப்போது எல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது. சிறந்த நடிகர்கள் பாராட்டப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். விட்டு கொடுக்கத்தான் எந்த உறவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் விட்டு விலக ஆயிரம் உறவுகள் இருப்பார்கள். புரிதல் இல்லாத நிலையில் தேவைக்காக பழகும் உறவுகளை நாம் வசதி வாய்ப்புடன் வாழும்போது புரிந்து கொள்ளலாம். உண்மையான உறவுகளை நாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும் பொழுது அறிந்து கொள்ளலாம். சில உறவுகள் கடல் நீரை போல் உப்பாய் இருப்பார்கள், சிலர் காணல் நீரை போல் பொழியாய் இருப்பார்கள், ஒரு சிலர் மட்டுமே ஆற்று நீரை போல் தித்திப்பார்கள். நாம் தான் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உண்மையான உறவாக இருந்தால் விட்டு கொடுங்கள். தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்கள் என்றால் விட்டு விடுங்கள். என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காத இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்துதான் போகின்றன. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைக்காது. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகி செல்லாது என்பதை புரிந்து கொள். சில ஏமாற்றங்களே வாழ்க்கையின் மாற்றங்கள் ஆகின்றன. நம் நண்பர்களின் மௌனத்தை நினைவில் கொள்வோம். மக்கள் மாறுவது இல்லை, அவர்கள் முகமூடிகளை மட்டுமே கழற்றுகிறார்கள். உங்களை தாக்கும் எதிரிகளுக்கு பயப்படாதீர்கள். உங்களை கட்டிப்பிடிக்கும் போலியான நண்பர்களுக்கு பயப்படுங்கள். வாழ்க்கை போலியான நண்பர்களால் நிரம்பியுள்ளது.
ஆனால் அவர்களை தவிர்க்கும் முன் நீங்கள் அவர்களில் ஒருவரல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் யாருடைய தகுதி என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. தேவைப்படும் பொழுது நீ தேடப்படுவாய். அதுவரை அமைதியாக இரு. மரண வாயிலில் நின்றால் கூட எதிரி முன் அழாதே. அவனுக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். நீங்கள் காண விரும்பும் மகிழ்ச்சியான வாழ்வை மனக்கண்களால் முழுமையாக பாருங்கள். அந்த வாழ்வை நிஜமாக்க மகிழ்ச்சியாக உழையுங்கள். சவால்களை புறக்கணிப்பவர்கள் மக்காத பிளாஸ்டிக் போன்றவர்கள். போராட்ட உத்வேகம் நமக்கு புதிய உற்சாகத்தை கொடுக்கும். எதிர்பாராத விஷயங்களை எதிர்பார்க்க கற்றுக்கொள்வதுதான் உங்களை இன்னும் ஒருபடி மேலே உயர்த்தும். ஆசையில்லாத முயற்சியில் பயனில்லை, முயற்சியில்லாத ஆசையால் பயனில்லை. நம்பிக்கையின் பலமே அதை நாம் முழுவதுமாக நம்புவதில்தான் உள்ளது. மனநிலை சமநிலையில் இருப்பவர்களால் மட்டுமே என்றுமே உயர்நிலை அடைய இயலும். வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது. நாம் தான் நடந்து நடந்து பாதையை போட வேண்டும். கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லை. வாழ்க்கை நேசத்தை கற்றுத்தருகிறது. அனுபவம் யாரை நேசிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. சூழ்நிலை உங்களை யார் நேசிக்கிறார்கள் என்பதை கற்றுத்தருகிறது. கஷ்டமான நேரத்தை கடந்திடலாம், ஆனால் கஷ்டப்படுத்தியவர்களை கடப்பதுதான் கடினம். நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே. நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து செல்வதும் தான். அது இரண்டு இடங்களிலும் பேசாதே. ஒன்று முட்டாள்கள் மத்தியில், இரண்டாவது புத்திசாலிகளின் மத்தியில். இருவருமே நம் கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லா நிலைக்கும் பொருந்தும் மூன்று வார்த்தைகள்: எதுவும் கடந்து போகும். பெரிய பெரிய வழிகள் இருந்தாலும் அதை ஜெயிக்க சிறிய சிறிய வழிகள் இருக்கும். சுமையை தேடாதே, அமைதியை தேடாதே, அமைதியாய் மாறிவிடு. உழைப்பு உடலை பலப்படுத்தும், கஷ்டங்கள் மனதை பலப்படுத்தும். திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தினை கட்டுப்படுத்தி வாழ்பவனுக்கு எங்கும் எதிரிலும் வெற்றி நிச்சயம். அழுவதற்கு நேரம் இல்லை, உழைக்காமல் வாழ்வில்லை. யார் முன்னையும் அழவேண்டிய அவசியமில்லை. சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடம் விலக்கி நிற்பதும் நமக்கு நன்மை தரும். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ பெரியவனாகிவிட போவதும் இல்லை, உன்னை இகழ்வதாலும் நீ சிறியவனாகிவிட மாட்டாய். எனவே என்றுமே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். சிலர் நம்மை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று கருதாதே. கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். உண்மைகள் ஊமையாகலாம், ஆனால் உறங்கி போகாது. பொய்கள் நிலைத்து நிற்கும், ஆனால் ஒருபோதும் வெற்றி பெறாது.
எதிர்த்து நிற்பவன் கூட சில நேரங்களில் கோழையாகலாம். யாரையும் எந்த நேரமும் எதிர்பார்த்து நிற்காதவனே வீரனாகின்றான். வாழ்க்கையில் நாம் செய்யும் இரு தவறுகள்: பேச வேண்டிய நேரத்தில் அமைதியாக இருப்பது, மௌனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் பேசுவது. கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயம் தேடிக் கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. இவ்வாழ்க்கை ஒரு வட்டம். இங்கு நீங்கள் பிறருக்கு செய்வதையே நாளை பிறர் உங்களுக்கு அதை அப்படியே செய்வார்கள். ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகியத்தால் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அடுத்தவர் சொல்வதை கேட்டு முடிவு செய்யக்கூடாது. ஒருவர் ஏமாற்றுகிறார்கள், இன்னொருவர் வழிகாட்டுகிறார், மற்றொருவர் உதவுகிறார். இந்த வாழ்க்கையை தான் எவ்வளவு சுவாரஸ்யமானது. எதையும் நினைத்து உடலையும் மனதையும் வரித்து கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. உதவியவர்கள் நன்றிக்குரியவர்கள் என்று நினைவில் வை. உதவாதவர்கள் உன் வெற்றிக்குரியவர்கள். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. உறவுகள் சிரிக்குமா என்று வாழ்ந்தால் எப்பொழுதும் நாம் சிரிக்க முடியாது. சில உறவுகள் காயப்படுத்தினால் கடந்து செல்லுங்கள், இல்லை கண்டு கொள்ளாமல் இருங்கள், அவ்வளவுதான். உங்களுக்கு மன அமைதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் காணாதீர்கள். விடை தேடிய பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரிவது இல்லை, பலருக்கு வினாவே புரிவது இல்லை. கஷ்டங்களையும் நிரந்தரமில்லாத கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமல்ல. நிரந்தரமில்லாத உலகில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். சில உறவுகளால் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சூழ்நிலையால் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். சிலரால் வரும் எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே, வழியாய் எடுத்துக்கொள். பயணமும் சரி, வாழ்க்கையும் சரி, அதிக பாரத்தை சுமந்து சென்றால் கஷ்டமாகத்தான் இருக்கும். தேவையானதை எடுத்து சென்றால் அது சிரமம் இல்லாத பயணமாக அமையும். வேடிக்கை பார்த்து விமர்சனம் செய்வதை விட வெற்றிக்காக தளத்தில் போராடு. தோற்றாலும் நீ தனித்துவமாய் திகழ்வாய். அடுத்தவரின் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாகுவது இல்லை. உன் பார்வையில் நீ தெளிவாக இரு. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. ஒரு கஷ்டமோ கவலையோ வரும் பொழுது உங்களை விட்டு பிரிந்தவர்களுக்கு உங்கள் ஞாபகம் வருமானால் அங்கு உங்கள் அன்பு வெற்றி பெறுகிறது. சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டப்படுத்தியவர்களையும் காரணமானவர்களையும் கடந்துவிடு. ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருந்தால் அதனோடு விளையாடாதே. ஏனெனில் அதே அன்பு மட்டுமல்ல, அவர்கள் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் தான். நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனை இவ்விரண்டும் கண்ணுக்கு தெரியாது. ஓர் உறவில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டியது அறிவு, திறமையோ பணமோ புகழோ அல்ல, அன்பும் நேர்மையும் மட்டுமே. இழப்பது அனைத்தும் தோல்விகளும் அல்ல, அடைவது அனைத்தும் வெற்றிகளும் அல்ல. மாணவன் கண்ணாடியைப் போல தான் உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவது இல்லை. வாழ்க்கையில் சந்தோஷத்தை பிற நபரிடம் தேடாதே, உன் சந்தோஷத்தை உனக்குள் தேடு. விடை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை எதுவென தெரிவது இல்லை, பலருக்கு கேள்வியே புரிவது இல்லை. பொறுமை இல்லாதவன் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. பொறாமையை கைவிடு, மகத்தான செயலை நீ செய்யலாம். நிறைய பேசுவதை விட அதில் ஒன்றையாவது செய். எதற்காகவும் உண்மையை திறக்காதே. உடலையும் மனதையும் பலவீனப்படுத்தும் எதையும் செய்யாதே. மனம் ஒருமுகப்படுத்தும் போதுதான் அதன் ஆற்றல் அதிகரிக்கும். பொறுமையும் பக்தியும் கைவிட வேண்டாம். கால தாமதமும் ஒருவித நன்மைக்கே. ஒரு முயற்சியில் எவ்வளவு கடினம் உள்ளதோ அவ்வளவு வெற்றி இருக்கட்டும். மேசைய முயற்சிக்கு உரிய பலன் ஒரு நாள் நிச்சயம் கிடைத்தே தீரும். முடிந்தவரை அமைதியாக இரு, அதுவே பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வு. முயற்சிக்கப்படாது மீறினால் ஒரு முடிவை கூட எடுக்க முடியாமல் தடுமாறுவாய். பிறருக்கு புத்திமதி கூறும் முன் உனக்கு அந்த தகுதி உள்ளதா என பார்த்துக்கொள். புத்தி சொல்வதை விட அதை பின்பற்றுவது சிறந்தது. பேச்சை விட செயலுக்கு முன்னுரிமை கொடுத்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம். கிடைத்த வாழ்க்கையை மனம் விரும்பி வாழ கற்றுக்கொள். மற்றவர்களின் விஷயத்தில் ஒருபோதும் தலையிடாதே. எவ்வளவு வேகமாக ஆணவம் அழிகிறதோ அவ்வளவு வேகமாக நல்ல வாழ்க்கை அமையும். மன உறுதியை வளர்த்துக்கொள். அது பேராசை என்னும் நெருப்பிலிருந்து உன்னை காப்பாற்றும். உயர்வுக்கும் தாழ்வுக்கும் அவரவர் மட்டுமே காரணமாகும். விடாமுயற்சி உள்ளவனுக்கு உலகில் எதுவும் சாத்தியமே. சோதனைகளை எதிர்த்து துன்பங்களை விரட்டுவதில்தான் வாழ்க்கையின் சாதனை இருக்கிறது. ஒருவருடைய குணம் எது என்னவென்று அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, செயலை பார்த்து தெரிந்து கொள். வெற்றி அடையும் வரை முயற்சி செய். வெற்றி அடைந்த பின் முயற்சி செய்பவனுக்கு உதவி செய். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் பக்குவம் கிடைப்பது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு பல அவமானங்களை கடந்துதான் இருக்க வேண்டும். எண்ணங்கள் உயிர் உள்ளவரை ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். தோல்வி அடையும் போது வெற்றி பெற வேண்டும் என்று மட்டுமே தோன்றுகிறது. அவமானம் அடையும் போதுதான் சாதிக்க வேண்டும், நம் அடையாளத்தை காட்ட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. உனக்கேற்ற நல்ல காலம் வரும். அப்போதுதான் உன் முயற்சியில் வெற்றி பெறுவாய். அதுவரை பொறுமையாக இரு. நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் நிழல் போல உன்னை தொடரும். ஆகவே நல்லதை செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.
ஒரு விஷயத்தை யார் சொல்கிறார்கள் என்பதை விட அவர் என்ன சொல்கிறார்கள் என்பதே முக்கியம். பிறரிடம் உள்ள குறைகளை பார்க்காதே, உன்னிடம் உள்ள குறைகளை கவனித்து பார். அப்படி பார்த்தால்தான் உன்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியும். எண்ணத்தால் கூட பிறருக்கு தீங்கு செய்ய நினைக்காதே. நல்ல மனிதனாக வாழ்ந்தால் இயற்கையே உனக்கு துணை நிற்கும். ஆசையே துன்பத்திற்கு காரணம். முடிந்தவரை அதை தவிர்த்து விடுங்கள். வாழ்க்கையில் நிம்மதி தானாக கிடைக்கும். தன்னிடம் உள்ள அதிகாரத்தால் காரியம் சாதிப்பவன் நல்ல மனிதனாகவோ நீதிமானாகவோ இருக்க முடியாது. பிறர் விமர்சனத்தை பொருட்படுத்தாதே. உன் கடமையில் மட்டும் கண்ணியமாக இரு. வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். பிறருக்கு உதவி செய்யும் நிலையில் நீ இருந்தால் அதுவே கடவுள் உனக்கு கொடுத்த நல்ல வாய்ப்பாகும். முதலில் பணிவை கற்றுக்கொள்ளுங்கள். கட்டளையிடும் அதிகாரம் தானாகவே உங்களை தேடி வரும். எதிரிக்கும் நல்லது செய், உனக்கு நன்மை தானாக தேடி வரும். எப்பொழுதும் ஆக்கப்பூர்வமான செயலில் ஈடுபாடு, உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும். வாழ்க்கையில் கெட்டது இலவசமாக கிடைக்கும், ஆனால் நல்லது எப்போதுமே போராடினால் மட்டுமே கிடைக்கும். நம் வாழ்க்கையில் இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசித்து பாருங்கள். வாழ்க்கை மாறும். உன்னை வலிமையானவன் என நீ நினைத்தால் உண்மையில் வலிமை உள்ளவனாகவே மாறுவாய். மகிழ்ச்சிக்கு ஒரே வழிதான் உள்ளது. நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை பற்றி கவனம் செலுத்துவதை நிறுத்துவதுதான் ஒரே வழி. வார்த்தைகளை விட செயல்களே அதிகமாக பேசப்படும். அதுபோல நாம் சொல்வதை விட நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் நம் குணத்திற்கு சான்றாக விளங்கும். நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் தற்போதுள்ள தருணத்தை வாழ்ந்திடுங்கள். மனதை கட்டுப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியமானதாகும். நல்ல ஆரோக்கியத்தை அனுபவித்திட தற்போதைய தருணத்தை வாழ்ந்தால்தான் முடியும். சில விஷயங்கள் போனால் போகட்டும் என விட்டுவிடவில்லை என்றால் துயரம் மற்றும் மனக்கசப்பு என்ற நம்பிக்கை முடியாத சுழற்சியில் மாட்டிக்கொள்வோம். சந்தோஷத்தை பகிர்வதால் அது இரண்டு மடங்காகும். சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டால் அது குறைந்துவிடும் என்பதற்கு வாய்ப்பே இல்லை. எப்படி இருளை ஒளியால் மட்டுமே வெல்ல முடியுமோ அதே போல் அன்பை தவிர வேறு எதனாலும் வெறுப்பை வெல்ல முடியாது. நம் சொந்த பலன்களை தூய்மையாக வைத்திருக்க விரும்பினால் நாம் பின்பற்ற வேண்டியதெல்லாம் அன்பும் கருணை மட்டுமே. மனிதர்களின் முயற்சி இல்லாமல் தானாக வெளிப்படும் மூன்று விஷயங்கள். ஒன்று சூரியன், மற்றொன்று சந்திரன், கடைசியாக உண்மை. மனதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அது உங்களை சந்தோஷமற்ற வகையில் பயணிக்க வைக்கும். இறந்த காலத்தோடு அமைதியை ஏற்படுத்தவில்லை என்றால் வருங்காலத்தில் நிம்மதியை தொலைத்து அலைய வேண்டி வரும். அதனால் பிறந்த காலத்தோடு அமைதியை ஏற்படுத்தி மன்னித்து வாழ்க்கையை தொடருங்கள். உங்கள் வேலை உங்கள் வேலையை கண்டுபிடிப்பதாகும். பின்னர் உங்கள் முழு மனதுடன் அதற்கு உங்களை கொடுங்கள். அமைதியான மனதில் இருந்து உங்களுக்கு இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இன்று நீங்கள் சந்திக்கும் அனைவரிடமும் அன்பாகவும் இரக்கமாகவும் இருங்கள்.
அர்த்தமின்றி பயனில்லாமல் ஆயிரம் வார்த்தைகளை பேசுவதை காட்டிலும் அர்த்தமுள்ள மற்றும் மற்றவர்களுக்கு பலனளிக்கும் ஒரே வார்த்தையை பயன்படுத்துவது சிறந்தது. உங்கள் வார்த்தைகளை தேர்ந்தெடுங்கள், அதனால் அவை நிச்சயம் மகிழ்ச்சியாக இருக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தும் வலி நிச்சயமாக உங்களுக்கு திரும்பவும் வரும். வலிக்கு ஆசையே காரணம். உலக ஆசைகளின் மீதான பற்றுதல் வலியையும் துன்பத்தையும் ஏற்படுத்துகிறது. வலி உங்களை குறைக்கலாம் அல்லது உங்களை ஒரு சிறந்த மனிதராக மாற்றலாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆசையே காரணம். உலக வாழ்வில் மீது பற்று கொள்பவனே விடுதலைக்கான திறவுகோல். அமைதி உள்ளிருந்து வருகிறது, இல்லாமல் அதை வெளியில் தேடாதே. உங்கள் எண்ணங்கள் உங்கள் சொந்த விதியை வடிவமைக்கின்றன. தன்னால் முடியும் என்று நினைப்பவன் வல்லவன். நீங்கள் நினைப்பது போல் ஆகிவிடுவீர்கள். எண்ணங்கள் பொருளாகின்றன. சில சமயங்களில் மௌனமே மிக சக்தி வாய்ந்த பேச்சு. உலகத்தை வெல்லும் முதலில் உன்னை நீ வெல்க. அனைத்திற்கும் மேலாக அறிவொளியை தேர்ந்தெடுங்கள். அதுதான் அமைதிக்கான ஒரே வழி. உங்கள் வார்த்தைகள் கற்றவர்களின் உண்மையான சாயத்தை உணர ஊக்குவிக்கட்டும். யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் அனைத்தும் பலமுறை யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும். வாழ்வதற்கு மிக குறைவாகவே செலவு தேவைப்படுகிறது. ஆனால் அடுத்தவர்களைப் போல வாழ நினைப்பதற்கு தான் செலவு அதிகம். இருந்தால் மட்டும் புன்னகைப்பது வாழ்க்கை அல்ல, இல்லாத பொழுதும் புன்னகை செய்திருப்பதுதான் வாழ்க்கை. இல்லை என்பதற்கு ஒருவனுக்கு நீ மரியாதை கொடுக்காமல் இருக்காதே. மாற்றங்கள் இல்லாமல் முன்னேற்றம் என்பது சாத்தியமற்றது. ஆனால் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் வேறு எதையுமே மாற்ற முடியாது. கோபத்தில் மௌனமாயிருக்கும் யாருமே தங்கள் வாழ்க்கையில் தோற்றதே இல்லை. துணியாதவரை வாழ்க்கை மட்டுமல்ல, சில கல் கூட பயம் காட்டிக்கொண்டேதான் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. இது நிரந்தரம் இல்லாத உலகம்தான். ஆனால் சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டுமே நிஜம். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றியே உனக்கு அடிமையாகும். பணிவுக்கு நீ அடிமை என்றால் உனக்கு புகழே அடிமையாகும். தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது மிகவும் அழகானது. அவரவருக்கு நிகழாத வரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவதுதான் மனிதனின் இயல்பு. பிறரின் கருத்துக்களுக்கு கவனம் செலுத்தி உங்களது வெற்றி பாதையை இழந்து விடாதீர்கள். எப்படிப்பட்ட கடுமையான விதியை கூட மது இருந்தால் வெல்ல முடியும். ஆனால் அதற்கு நாம் எதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்கப்பட்ட இடங்களில்தான் நீ நிமிர்ந்து நிற்கும்படி வாழ வேண்டும். ஆனால் உன்னை புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை விமர்சிக்கும் இடங்களில் மௌனமாய் இருக்க வேண்டும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாய் பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் கொண்ட மனிதர்களுக்கு உரியதுதான் மறந்து விடாதீர்கள். கண்ணீரை துடைக்கும் கரங்களை விட அதை புன்னகையில் எவ்வாறு மறைக்கலாம் என்று கற்றுக் கொடுக்கும் உறவுகள் வரம். சிலர் உங்களை சர்வ சாதாரணமாக உதாசீனம் செய்வதற்கு காரணம் நீங்கள் மிகவும் பிரகாசிக்க போகிறீர்கள் என்பது மட்டும்தான். மாற்றம் வேண்டுமென்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு. முடிவு நானாக மாறும், வெற்றியும் கிடைக்கும். பேசிக்கொண்டே இருப்பதினால் நமது பலவீனமும், மௌனமாக இருப்பதினால் மற்றவர்களின் பலவீனமும் நமக்கு தெரியும். எப்பொழுதும் சிறந்தது மௌனம்தான். பாதை எப்படி இருக்கிறது என்று பார்க்காதீர்கள், போகும் பாதை சரியா என்று மட்டும் பாருங்கள். செல்ல வேண்டிய இடத்தை அடைந்து விடலாம். நூறு நண்பர்களை தேடுவதை விட நூறு ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும் ஒரே ஒரு நண்பனை மட்டும் தேடு. உன்னை உச்சக்கட்டத்தில் வைக்கும் அந்த நட்பு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முட்கள் இல்லாத கடிகாரத்தை போன்றது. அது நின்றாலும் சரி ஓடினாலும் சரி பயனே இல்லை. ஒருபோதும் எதையும் அவமானமாக கருதாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்தில் நியாயம் மட்டும்தான். நீ தேவை உள்ளவரைதான் தேடப்படுவாய். உன்னுடைய தேவை முடிந்த பின்பு தூக்கி எறியப்படுவாய். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது என்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் அவன் தனது உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டால் அவனது உறவுகள் அவனை மறந்து விடுகின்றன. இதுதான் இன்றைய உலகம். பணம் மட்டும் நிம்மதியை கொடுத்து விடாது. நிம்மதியை கொடுக்கும் சக்தி மனம் ஒன்றுக்கு உண்டு. அதுவும் உன்னுடைய மனதினால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். அன்பையும் மரியாதையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் தான் இந்த உலகத்தில் எதையும் சாதிப்பவன் ஆகின்றான். இருளை வெறுக்காமல் நேசிக்க பழகினால் மட்டும்தான் விடியல் கண்களுக்கு தெரியும். தோல்வியை நேசிக்க தெரிந்தால்தான் வெற்றியை உணர முடியும். உண்மையான உழைப்பை நேசிக்க தெரிந்தால்தான் உயர்வு வரும். உன்னையே நீ நேசிக்க தவறினால் உலகமே உனக்கு புரியாமல் போய்விடும். நீ விட்டு கொடுக்காமல் உன் உரிமையை யாரும் பறிக்க முடியாது. நீ வளைந்து கொடுக்காமல் உன்னை யாரும் அடிமைப்படுத்தவும் முடியாது. உன் உரிமையை இழந்து அடிமையாய் இருக்கின்றாய் என்றால் அதற்கான முழு பொறுப்பும் ஏற்க வேண்டியது நீ மட்டும்தான். கோபம் வரும் பொழுது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும் பொழுது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும் பொழுது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும் பொழுது மனதை மூடிக்கொள். மற்ற அனைத்து குணங்களையும் விட மிகவும் முக்கியமானது துணிவு. ஏனென்றால் துணிவு இல்லாமல் மற்ற எந்த குணங்களையும் தொடர்ந்து பின்பற்ற இயலாது. புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்த அதை தன்னை சுற்றி இருக்கும் இருளை கண்டு அஞ்சாது. ஒதுக்கப்படவில்லை என்று உணர்ந்த மனம் எப்பொழுதுமே தோல்விக்கு அஞ்சாது. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவன் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுடையவன் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய். நீ இருக்க வேண்டிய இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று உன் நடத்தைகளால் தேர்ந்தெடு. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் மற்றொன்று பின்னால் இருக்கும். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கௌரவப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிமிடம் நிலைமை மாறும் என்று. நீ இழந்த அனைத்தையும் ஒரு நாள் உன் காலடி தேடி வந்து நிச்சயம் வந்தடையும். அதற்கு நீ செய்யும் ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் போதும். வெட்கப்பட்டு ஒதுங்கி நிற்பவனை விட கூச்சப்படாமல் கை நீட்டி கேட்பவனுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. நன்றாக யோசித்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களை விட தவறவிட்ட சந்தோஷங்களை அதிகமாக இருக்கும். பிறந்துவிட்டோம் என்று வாழாதீர்கள். இனி ஒரு முறையும் பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழுங்கள். உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைத்து உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. ஆனால் அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. குறையில்லாதவன் மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. அனுபவத்தினால் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை வெற்றிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. எடுத்த செயலை முடிக்காமல் கைவிடும் போது வெற்றிக்கு எவ்வளவு அருகில் இருக்கின்றோம் என்று பலருக்கு தெரிவதே இல்லை.